ஒரு நாள் நிச்சயமாய் ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும். அன்று உன் தலையை கர்த்தர் நிமிர பண்ணுவார். அன்று நீ திரும்பி பார்க்கும்போது நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியத்தை கர்த்தர் உங்கள் மூலமாய் செய்ய வைத்திருப்பார். நீ ஒருவருக்கு பிரயோஜனமானவன் அல்ல, நீ ஓராயிரம் பேருக்கு பிரயோஜனமான தேவனுடைய பிள்ளை. உனக்குள்ளே கர்த்தர் வைத்திருக்கிற தரிசனம் பெரியது. நீ அற்பமானவனாய் இருந்தாலும் உனக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் அற்புதமானவர். உனக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் பெரியவர்.
பெரியவர் எனக்குள்ளே, மிகவும் பெரியவர் எனக்குள்ளே. ஒருவராய் பெரிய அதிசயங்கள் செய்த பெரியவர் எனக்குள்ளே. ஒருவராய் பெரிய அதிசயங்கள் செய்த பெரியவர் எனக்குள்ளே.
ஒரு நாள் நிச்சயமாய் ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும். அன்று உன் தலையை கர்த்தர் நிமிர பண்ணுவார். அன்று நீ திரும்பி பார்க்கும்போது நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியத்தை கர்த்தர் உங்கள் மூலமாய் செய்ய வைத்திருப்பார். நீ ஒருவருக்கு பிரயோஜனமானவன் அல்ல, நீ ஓராயிரம் பேருக்கு பிரயோஜனமான தேவனுடைய பிள்ளை. உனக்குள்ளே கர்த்தர் வைத்திருக்கிற தரிசனம் பெரியது. நீ அற்பமானவனாய் இருந்தாலும் உனக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் அற்புதமானவர். உனக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் பெரியவர்.
பெரியவர் எனக்குள்ளே, மிகவும் பெரியவர் எனக்குள்ளே. ஒருவராய் பெரிய அதிசயங்கள் செய்த பெரியவர் எனக்குள்ளே. ஒருவராய் பெரிய அதிசயங்கள் செய்த பெரியவர் எனக்குள்ளே.